om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த பதிவை கேட்க வந்த உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீ பார்க்க போற. ஆம் என் செல்வமே, இதுவரை நீ அடைந்திராத அளவில்லாத இன்பத்தை உன் வாழ்க்கையில கொடுத்து உனக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் கொடுக்க போறேன். எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு நம்பி நம்பி ஏமாந்து போன உன் வாழ்க்கையில இப்போது என்னை முழுவதுமாக நம்பு. நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் என் செல்வமே. யாரையும் தகுதியை பார்த்து பழகுனினா அவங்க எந்த நேரத்தில் வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிமிடத்துக்கு நிமிஷம் மனிதர்களின் மனசு மாறிக்கிட்டே தான் இருக்கு. தகுதி அறிந்து திறமை அறிந்து பழகாம அவங்களுடைய குணம் அறிந்து அவங்க நல்ல மனசறிஞ்சு நீ பழகுனினா அவங்க காலாகாலத்துக்கும் அதை மாற்றிக்க மாட்டாங்க. ஏன்னா நல்ல குணம் கொண்ட மனிதன் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தப்பான விஷயங்களை செய்கிறதோ தப்பான வழியில போகவோ மாட்டான். அதனால தான் நல்லெண்ணம் கொண்ட நல்லவர்களோட உன்னை பழக சொல்கிறேன். உண்மையாக இருக்கக்கூடிய உன்னை இந்த ஊரே பகையாக நினைக்கலாம். ஆனால் பொய்யானவங்களை ஊரே தூக்கி வச்சு கொண்டாடலாம். இந்த கலிகால உலகத்தில் இதெல்லாம் நடந்துதான் தீரும். ஆனால் நீ அதுக்காக பொய்யானவன், புரட்டு பேசுகிறவன், வாழ்க்கையில் அடுத்தவனை ஏமாத்துறவன் நல்லா இருக்கான், அவனை இந்த உலகம் நல்லவன்னு சொல்லுது. உண்மையாக நேர்மையாக வாழக்கூடிய நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னை எல்லாரும் எதிரி போல பார்க்குறாங்களே நினச்சி வருத்தப்படாத. நீ யாரு என்னங்கிறது எல்லாம் கூடிய சீக்கிரம் இந்த உலகைக்கு நான் உணர வைப்பேன் என் செல்வமே. யாரெல்லாம் இப்போ கெட்டவனாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறானோ அவனை விட நீ நல்ல நிலைமைக்கு வரதான் போற. அப்போது உன் நல்ல குணமும் இந்த உலகத்துக்கு தெரிய வரதான் போகுது. அப்போது உன் மூலமாகவே இந்த உலகத்துக்கு நான் உண்மையை புரிய வைப்பேன் என் செல்வமே. அதாவது நேர்மையா நல்ல வாழ்க்கையை வாழ்றவனுக்கு கஷ்டம் வரும். ஆனால் நான் ஒருபோதும் கைவிடாமல் காப்பாற்றி நல்ல நிலைமைக்கு கூட்டிட்டு வந்துடுவேன்றத உன் மூலமாக உன்னையே உதாரணமாக வச்சு இந்த உலகத்துக்கு நான் காட்ட தான் போகிறேன். இப்போதைக்கு உன் கூட பேசவும் பழகவும் ஒரு சிலர் இருக்கலாம். ஆனால் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் நீ அடிக்கடி அவங்கக்கிட்ட சொன்னீன்னா அக்கறையோடு உன்கிட்ட பேசுகிறவங்க கூட திடீர்னு ஆள் காணாமல் போகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நல்லா இருக்கவனோட சேர்ந்து பேசி பழகி சிரித்து மகிழ்றதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க. யாராவது கஷ்டத்தில் இருக்காங்க, பிரச்சனைகளில் இருக்காங்கன்னா அவன்கிட்ட போய் பார்க்குறதுக்கும் பேசுறதுக்கும் கூட மனிதர்களுக்கு மனமில்லை தானே. எங்கே நம்மக்கிட்ட உதவின்னு வந்து நின்றுவாங்களோ, நம்மக்கிட்ட காசு கேட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டே கஷ்டப்படுறவன் இருக்கிற திசை பக்கம் கூட திரும்பாத மனிதர்கள், திரும்பாத உறவுகளும் சொந்த பந்தங்களும் நிறைய பேர் இந்த கலிகால பூமியில வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எப்போவுமே நீ சரியான பாதையில தான் போறியா, சரியான விஷயங்களை தான் செய்கிறாயா என்பதை மட்டும் உறுதிப்படுத்திக்கொள் என் செல்வமே. உன்னை யார் எப்படி தவிக்க விட்டாலும் சரி, தனியா விட்டாலும் சரி, இந்த murugan எப்போவுமே உன் கூடவே தான் இருப்பேன். நீ மனசுடைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு ஏதாவது நடக்கும் போதெல்லாம் என்னை முழுசா நம்பி வா. உனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அதன் மூலமாக உன்னை ஒரு பெரிய விஷயத்துக்கு தயார் செய்கிறேங்கிறத நீ புரிந்து கொள் என் செல்வமே. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்பாக சில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அப்படிதான் நீ நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு முன்பாக சில சோதனைகளையும் கஷ்டங்களையும் உனக்கு நான் கொடுப்பேன். எது இழந்த போனும் எது உன்கிட்ட இல்லாமல் போன போதும் நீ நம்பிக்கையோட இருந்தீனா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போய் கடன் பிரச்சனை இல்லாத, பணப்பிரச்சனை இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உன்னை வாழ வைக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை நான் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரமே உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படியாக உனக்கான நல்ல விஷயம் நடக்க போகுது. இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாகத்தான் வாழப்போகிறாய் என் செல்வமே. இனி அடுத்தவங்க பார்வையில யார் உன்னை பத்தி என்ன நினைச்சாலும் நீ எதுக்குமே முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். நீ யாருன்றது உனக்கு தெரியும் தானே. உனக்கான வேலைகளில் உனக்கான விஷயங்களில் மட்டுமே நீ கவனம் செலுத்து. தினம் தினம் ஆயிரம் பிரச்சனைகள் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு மறைச்சிக்கிட்டு எதுவுமே நடக்காதது போல வெளியே சந்தோஷமாக புன்னகைத்து வாழக்கூடிய உன் பக்கத்தில் என்ன நடந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம கஷ்டம் கஷ்டம்னு பொய்யா புலம்புற மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நீ வாழ்வது தான் சரியான வாழ்க்கை. என்ன பிரச்சனை கஷ்டம் இருந்தாலும் அதை மனசுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ தயாராகு. ஒரு கட்டத்துக்கு மேலே உன் மனசில் இருக்க கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் தானாகவே மறைஞ்சு போயிடுமேன் செல்வமே. இதுதான் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்குரிய ரகசியம். எப்போதும் வாழ்க்கைனா கஷ்ட நஷ்டங்கள் வரதா செய்யும். அதை பெருசாக எடுத்துக்காம அதை ஒரு மூலையில் போட்டுட்டு என்ன செய்யணுமோ என்ன நடக்கணுமோ அதில் மட்டுமே நீ கவனம் செலுத்து. என் அன்பு பிள்ளையான நீ உன்னுடைய தாய் தந்தையர் கண்ணீர் வடிக்கும்படி அவங்க கவலைப்படும்படி எந்த விஷயத்தையும் செய்யாத. அதே போல உன்னை பெத்த பிள்ளைங்களை நீ கவனமாக ஒழுக்கணுமா வளர்க்கணுமே தவிர அவர்கள் உனக்கு அவப்பெயரை சம்பாதித்து கொடுக்கும் அளவுக்கு நீ கவனக்குறைவாக இருக்கக்கூடாது என் செல்வமே.
மகன் எப்பவுமே தந்தையின் கண்ணீரை பார்க்கக்கூடாது. பெத்த பிள்ளைகளின் அவப்பெயரை தாய் கேட்கும்படியான சூழ்நிலையை உருவாக்க மாட்டேன். சகோதரர்களிடமும் உடன்பிறப்புகளிடமும் அந்தஸ்து கௌரவம் பார்த்து நீ பழகக்கூடாது. ஏன்னா எல்லாருமே ஒரே தாயின் வயிற்றுக்குள் பிறந்த பிள்ளைங்க. சின்ன வயசுல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றா சண்டை போட்டு சாப்பிட்டு ஒன்றா வாழ்ந்து உறவாடியவர்கள் தானே. இப்போது பெருசாக வளர்ந்துட்டீங்கன்றதுக்காக நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நீ நல்லா வாழ்றன்ற அந்த அந்தஸ்தும் கௌரவமும் உங்களுக்குள்ள வரவே கூடாது. தம்பதிகளுக்குள் ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்குள்ள சந்தேகன்ற எண்ணமே வரக்கூடாது. நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட்டினா நான் தான் பெரியவன்ற இருமாப்பு வரக்கூடாது. எப்போதும் எந்த விஷயத்திலும் சபலமடையவே கூடாது என் செல்வமே. அதே போல நல்லா வாழ்ந்து இன்னைக்கு கஷ்டப்படுறவங்களை பார்த்து நீ கேலி பண்ணக்கூடாது. பகைவனாகவே எதிரியாகவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது அதை பார்த்து மகிழக்கூடியவனாக நீ இருக்கக்கூடாது. எவ்வளோ பசிச்சாலும் சரி, நீ ஒருபோதும் உன்னை மதிக்காதவங்க வீட்டில் போய் சாப்பாடு சாப்பிடக்கூடாது என் செல்வமே. நான் சொல்கிறத மட்டும் நீ சரியாக பின்பற்றி சரியான பிள்ளையாகவும் சரியான பெற்றோராகவும் சரியான சகோதர சகோதரியாகவும்னு உன் வாழ்க்கையை நீ சரியாக அமைச்சுக்கிட்டாலே எல்லாமே நல்லதாக அமையும்படி நான் உனக்காக அத்தனையுமே செய்வேன் என் செல்வமே. எப்போவுமே அடுத்தவங்க மேலே பழி போடுறது ரொம்ப சுலபம். ஆனால் அதுவே வேற யாராவது உன் மேலே பழி போட்டாங்கன்னா அந்த வலியையும் வேதனையையும் பழி சுமையையும் உன்னால் தாங்க முடியாது தானே. அப்புறம் என்ன, உனக்கு எது பிடிக்காதோ அதை நீ அடுத்தவங்களுக்கு செய்யாத. எதை செஞ்சா நீ வருத்தம் அடைவியோ அந்த வருத்தத்தை நீ அடுத்தவர்களுக்கும் கொடுக்க கூடாது என் செல்வமே. எப்போவுமே நீ நீயாக இரு. நல்ல பிள்ளையாக, நல்ல மனசுள்ள பிள்ளையாக நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. நீ நினைக்கிறத பேசும்போது யாருமே உன்னை தவறாக புரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா உன்னை நல்லா புரிஞ்சவங்களை மட்டுமே உன் பக்கத்தில் இருக்கும்படி நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. எந்த நேரமும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என் அருள் முழுவதும் கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய என் பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ நல்ல செயல்களையும் செய்யும்போது எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளையாக மாறிவிடுவாய். நீ ஏமாந்து போனது, நீ கஷ்டப்பட்டது உனக்கான அவமானமான வாழ்க்கை கிடையாது. நீ எவ்வளவுதான் ஏமாந்து போன போதும் யாரையும் ஏமாற்றாமல் இருந்தாய்தானே, அதுதான் எனக்கு பெருமை. நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயங்களையெல்லாம் உனக்காக சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோடு நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிற, திரும்ப நாளைக்கே இன்னொரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்க்கிற. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உனக்குள்ள இருந்தாலும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடைக்குது தானே.
வெற்றியும் தோல்வியும் துக்கமும் மகிழ்ச்சியும்னு ஒவ்வொரு நாளும் பல அனுபவங்களை பெறக்கூடியனே தோல்வியை பார்த்து சோர்ந்து போகக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நான் நிச்சயமாக நல்லதையே நடத்துவேனேன் செல்வமே. உன் நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட நான் உன் கூடவே இருந்து உன் கஷ்டங்களை போக்கி உன்னை சிறப்பாக வாழ வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருக்காங்கன்றத நான் உனக்கு புரிய வைப்பேனேன் செல்வமே. நீ வருத்தப்படும் அளவுக்கு இன்னும் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை. நான் உன் கூடவே தான் இருக்கேன்ற நம்பிக்கையோட உன் எல்லா வேலைகளையும் செஞ்சாலே போதும். உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும். நானும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுத்து உன் கண்ணீரற்ற கவலையற்ற சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு துணையாக இருக்க போகிறேன். யாராக இருந்தாலும் நீ பேசுகிறவங்க பழகுறவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு பார்த்துக்கிட்டு பேசி பழகு. உன் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்கள் யாரிடமும் நீ பேசுவதை விட ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. என்னதான் ஊசியை தங்கத்தில் செஞ்சிருந்தாலும் தங்க ஊசின்னு எடுத்து கண்ணில் குத்திக்க முடியாது தானே. அதுபோலதான் எவ்வளவுதான் நெருக்கமான உனக்கு பிடிச்ச உறவுகளாக இருந்தாலும் உன்னை புரிஞ்சுக்காதவங்க, உன் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காதவங்க உனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. ஓ முருகா.